வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய புத்தகம் பெரியவன், சுந்தரபுத்தன் அவர்கள் எழுதினது. இது தமிழ் வழி பதிப்பகம் மூலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்தது. சுந்தரபுத்தன் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட பத்து புத்தகங்களுக்கு மேல எழுதியிருக்காரு. இவருக்கு நுண்கலைகள்லையும் ஓவியத்தின் மேலையும் மிகுந்த ஈடுபாடு இருக்கு அப்படிங்கிறதும், எந்த விதமான அங்கீகாரமோ எதிர்பார்ப்போ இல்லாம தொடர்ந்து தன்னோட பங்களிப்பை செய்துட்டு இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு எஸ் ராமகிருஷ்ணன் இவரை வந்து பாராட்டி குறிப்பிட்டிருக்காரு. ஆஹ் இந்த கதைக்குள்ள நம்ம போறதுக்கு முன்னாடி நம்மள நிறைய பேரு மெய்யழகன் படம் பார்த்திருப்போம். மெய்யழகன் படம் என்ன விதமான ஒரு நமக்கு மனோநிலையை கொடுத்தது அல்லது நமக்கு எப்படி அந்த படம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து ஒரு ஒரு கான்வர்சேஷன், அந்த இரண்டு பேருக்குள் நடக்கக்கூடிய அந்த சம்பாஷணை தான் அந்த படம் முழுவதும் வரக்கூடியது. அந்த படத்துல அரவிந்த் சாமி அவர்கள் வந்து சென்னையிலேருந்து அவரோட சொந்த ஊருக்கு போகக்கூடிய அந்த பயணம், ஒரு பஸ் பயணம் இருக்கும் இல்லையா, அந்த பயணத்துல அவர் பார்க்கக்கூடிய காட்சிகள் இதெல்லாம் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அப்படியான ஒரு காட்சி அமைப்போட இருக்கக்கூடியது தான் இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய இத கதை. இத கதைன்னு சொல்றதை விட இது வந்து ஒரு வாழ்க்கைய, ஒரு வாழ்வியலை சொல்லக்கூடிய ஒரு ஆவணமா தான் இதை பார்க்க முடியும். ஏன்னா ஒரு டெல்டா விவசாயி என்ன விதமான கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்கிறான், அவனுடைய வாழ்க்கை எப்படியானதா இருக்கு அப்படிங்கிறது. இதுல வரக்கூடிய அந்த பெரியவன், அதாவது கதையோட புரோட்டகானிஸ்ட், அவர் வந்து நடராஜன் அப்படிங்கிறவர். அவர் வந்து விவசாயி, அதே சமயத்துல பகுதி நேர பத்திரிகையாளராக இருப்பாரு. அப்போ அவரோட வாழ்வியலுக்காக எப்படியான விஷயங்கள் எல்லாம் அவர் மேற்கொண்டாரு, அவரோட குணாம்சம் என்ன, அவருடைய குடும்பம் எப்படியானது, சுத்து வட்டாரம், அதே சமயத்துல அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல நடந்த, அதாவது இந்த கதை ஆறு அறுபதுகள்லேருந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய அவருடைய வாழ்க்கையை சித்தரிக்கிற ஒரு விஷயம். அப்போ அந்த காலகட்டங்கள்ல அந்த இடத்துல, அதாவது இந்த கதை சம்பவம் நடக்கிறது வந்து திருவாரூரும் திருவாரூரை சுத்தி இருக்கக்கூடிய ஊர்களும் தான் இடம்பெற்றிருக்கு. அங்க இருக்கக்கூடிய மனிதர்கள், அங்க இருக்கக்கூடிய மதம் சம்பந்தப்பட்ட விஷயம், அதே சமயத்துல பகுத்தறிவு என்ன விதமான ஒரு முத்திரையை அங்க பதிச்சிருந்தது, திமுகவுடைய நிலைப்பாடு என்னவா இருந்தது, கட்சிகளோட நிலைப்பாடு, அரசியல் எப்படியானதா இருந்தது அப்படிங்கிறது. இதை படிக்கும்போது நமக்கு ஒரு கதையை படிக்கிறோம் அப்படிங்கிறதோட ஒரு பெரிய ஒரு ஆவணத்தை படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சோழ மண்டலத்துல, அதாவது நம்ம டெல்டா மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு விவசாயியோட வாழ்க்கை அப்படிங்கிறது முழுவதுமா சித்தரிக்கப்பட்டிருக்க ஒரு புத்தகம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த பெரியவன் புத்தகத்தை சொல்லலாம். இதுல இருக்கக்கூடிய கதை ஆரம்பிக்கிற போது பாத்தீங்கன்னா, விடயபுரம் பண்ணைக்கு அந்த வீட்டு நடராஜனோட மூத்த பையன் ஆனந்தன் போய் பார்க்கணும்னு விருப்பப்படணும். ஏன்னா அந்த விருப்பப்படுற ஒரு அ ஆசையோட இருக்கக்கூடிய அந்த விஷயத்த தான் ஆரம்பத்துல கதையில சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு அவங்க பாட்டி கூட்டிட்டு போறதா ஆரம்பிக்கும் கதை. அந்த இடத்துல அவங்க தாத்தா, அதாவது நடராஜனோட அப்பா சமையல்காரரா வேலை பார்த்திருப்பாரு. அவங்க பாட்டி அங்க கூட்டிட்டு போவாங்க. அந்த பண்ணை எப்படி இருக்கும்? எப்படி இருந்த பண்ணை எப்படியா மாறியிருக்கு? அப்படிங்கிறதோட சேர்த்து தொடர்ந்து இந்த இடங்கள்ல அந்த குடும்பம் அப்படிங்கிறது, அதாவது நடராஜனோட மனைவி வந்து வடிவு. அவங்க அ ஒரு நான்கு பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு போஸ்ட்மேனோட வீட்லேருந்து வாழ்க்கப்பட்டு வந்திருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கையில அவங்க சந்திக்கக்கூடிய அந்த வறுமையும், அந்த கோபக்கார கணவன், அதே சமயத்துல விதவை, அ விதவையா வீட்ல வந்து உட்கார்ந்திருக்கக்கூடிய ஒரு நாத்தனார், ஒரு மாமியார். மாமியார்னா அவங்க கொஞ்சம் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவங்களா இருக்கக்கூடிய ஒரு மாமியாரு, கொழுந்தனாரு, இப்படி ஒரு குடும்ப அமைப்பு எப்படி நகருது அப்படிங்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவங்களுக்கு தேவைப்படுற பணம் அப்படிங்கிறத ஈட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒரு ஒரு நடவுக்கும் அதுல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அந்த ம் வெள்ளாமை எடுக்க போற நேரத்துல வரக்கூடிய அ இயற்கை இ- இடர்கள்னால அவங்களுக்கு வந்து விவசாயம் அ முழுசா அவங்களுக்கான ஒரு ஈல்ட கொடுக்காம போகக்கூடிய சுச்சுவேஷன், இப்படி இதெல்லாம் வந்து க கதையில சொல்லப்பட்டிருக்கும். அதே சமயத்துல அ வீட்ல இருக்கக்கூடிய நடராஜன் மட்டும்தான் பகுத்தறிவாளரா இருப்பாரு. மற்ற எல்லாருமே வந்து அ க- கடவுள் நம்பிக்கை கொண்டவங்களா இருப்பாங்க. அப்போ அவங்க என்ன விதமான பண்டிகைகளை கொண்டாடினாங்க, ஆடி பெருக்க எப்படி கொண்டாடுனாங்க, அதே சமயத்துல சித்திரை மாதத்துல சிறு தொண்டர் அவர்கிட்ட பிள்ளைக்கனி அமுது கேட்ட சிவபெருமான், அந்த அது வந்து சித்திரை மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு திருவிழா. அதுக்கு வந்து அமுது படைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஊர்ல எவ்வளோ சிறப்பா நடைபெறும். அதற்காக பகுத்தறிவாளரா இவர் இருந்தாருன்னா கூட அந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு, அந்த அமுது படையல் அப்படிங்கிற விஷயம் நடக்கிறதுக்காக தன்னோட பங்களிப்பை எப்படி கொடுப்பாரு அப்படிங்கிற விதத்துல இந்த கதை வந்து ரொம்ப அழகா போயிட்டே இருக்கும். ஆஹ் ஒவ்வொரு விஷயங்களுமே ஆவணப்படுத்தப்பட்டதா, அங்க இருந்த ஒரு குளமாகட்டும், சுத்திப்பட்ட ஊரு அப்படின்னா இப்ப பூதமங்கலம், வடபாதி, கொரடாச்சேரி, ஆஹ் அதே சமயத்துல வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மையப்பன், இப்படியான இடங்கள் எல்லாமே வரும்போது அந்த இடத்து கு- எட இடம் என்னோட நெருங்கிய இடம் அப்படிங்கும்போது எனக்கு அந்த இடங்களுக்கே போயிட்டு வந்த அந்த ஒரு ஆஹ் எண்ணமும் ஃபீலிங்கும் கிடைக்குது கண்டிப்பா இதை படிக்கும்போது. இதுல முக்கியமான ரெண்டு மூணு விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அன்றைய பெண்களோட நிலைமை, அதே சமயம் நமக்கு ஒரு கம்யூனிகேஷன் அப்படிங்கிறதுக்கான ஒரு செல்போனோ ஒரு டெலிஃபோனோ இல்லாத காலகட்டத்துல அவர் ஒரு நிருபரா இருந்து எப்படியெல்லாம் அந்த விஷயங்களை ஆஹ் உம் எதிர்கொண்டாரு அப்படிங்கிறதும், ஒரு ஒரு பயிரிடுற நேரத்துல அவருக்கு விதைக்கிறதுக்கு தேவையான பணம் தேவைப்படும் போது எப்படி புரட்டுறதுக்காக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கிடைக்குமா, ஒரு பத்தி ஏதாவது வந்து அஹ், செய்தி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தொடர்ந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் செய்தி சேகரிக்கிறதும் சரி, கட்சி அலுவலகங்களுக்கு போகிறதும் சரி, கல்யாண வீடுகளுக்கு போகிறதும் சரி, அந்த நிருபர் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி வாழ்ந்தாரு அப்படிங்கிறதும், அதே மாதிரி ஒரு அந்த காலகட்டத்தில் இருந்த பெண்ணோட நிலையை சித்தரிக்கிறது அவங்களோட தங்க அவங்க வீட்டில் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட வரிகளில் ஒரு விஷயம் இதில் இடம்பெற்றிருக்கு. அதையும் உங்களுக்கு வாசிச்சு காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதோட கூட பெரியார் வந்து திருவாரூர் அந்த இடத்துக்கு வந்து பகுத்தறிவு பட்டறையை வந்து நடத்தியிருப்பாரு. அப்போ அவர் சொன்னதாக சில குறிப்பிடக்கூடிய ரெண்டு மூணு வாக் ரெண்டு மூணு பேராகிராஃப் அதை கண்டிப்பாக படித்து காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எழுதியிருக்கக்கூடிய சுந்தரபுத்தன் அவர்கள் தன்னுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறத எந்த இடத்துலையும் சொல்லலைனாலும் இந்த ஆவணப்படுத்தி இருக்கிற இந்த விஷயங்கள் வந்து நிச்சயமா மக்களை சென்றடையணும் அப்படிங்கிறது வந்து ஒரு கட்டாய தேவையா இருக்கு. நான் அந்த வரிகளை உங்களுக்கு வாசிச்சு கா காட்டுறேன். மேல் நாடுகளில் பல பகுத்தறிவுவாதிகளின் சரித்திரம் உண்டு. சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் தோன்றி பகுத்தறிவு தொண்டாற்றிய புத்தரை பற்றிய சரித்திரத்தை தவிர அதற்கு பின் வேறு எந்த பகுத்தறிவுவாதியும் இருந்ததாக சரித்திரமில்லை. நமது இயக்கம்தான் பகுத்தறிவை அடிப்படையாக வைத்து மக்களிடம் நிறைந்திருக்கும் அறியாமை, மடமை, முட்டாள்தனம் இவைகளை ஒழிக்க பாடுபட்டு வருகிறது. இதுவரை நடைபெற்ற பயிற்சி வகுப்புகளில் பயிற்சி பெற்றவர்கள் பயிற்சி பெற்று சென்றதும் தங்கள் வரையில் பகுத்தறிவுவாதிகளாக நடந்து கொண்டார்களே தவிர அவர்கள் பிறருக்கு பயன்படக்கூடிய வகையில் தொண்டாற்றவில்லை. அதுபோல் இல்லாமல் இங்கு வந்திருக்கும் நீங்கள் பயிற்சி முடிந்து சென்றதும் உங்களால் முடிந்த அளவு மற்றவர்களை பகுத்தறிவாளர்களாக முற்பட வேண்டும் பகுத்தறிவாளர்களாக்க முற்பட வேண்டும் பலரை பகுத்தறிவுவாதிகளாக மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று பெரியார் பேசிய போது மாணவர்கள் கைத்தட்டி வரவேற்றனர். மீண்டும் அவர் பேச்சை தொடர்ந்தார் அப்படின்னு சொல்லி வருது. இது பெரியாரே சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள். அதே சமயத்துல கடவுள் நம்பிக்கைக்காரர்கள் யாராகத்தான் இருக்கட்டுமே, அவர்களை எதற்காக கடவுள் ஏற்பட்டது, அதனால் உனக்கு என்ன பலன் என்று கேட்டால் என்ன பதில் சொல்லுவான்? அவன் ஏதாவது ஒரு பதிலை சொல்லுவானானால் அதனால் எல்லா மக்களும் பயனடைகிறார்களா? மகிழ்ச்சி அடைகிறார்களா? யாராவது துக்கம், வேதனை, இழிவு, கவலை அடையாமல் இருக்கிறார்களா என்றால் என்ன பதில் சொல்லுவான்? மகிழ்ச்சி, நலம், மேன்மையடைந்திருக்கும் எவனும் கடவுள் சித்தத்தால் என்பான். அவை இல்லாதவன் அவற்றிற்கு நேர்மாறான துன்பம் இருந்தால் கடவுள் சித்தம் என்பான். ஏன் அப்படி என்றால் என் கர்மம் என்பான். இப்படிப்பட்ட அயோக்கியர்களுக்காக, மடையர்களுக்காக நாமும் இவர்களோடு சேர்ந்து கொண்டு இந்த கடவுளை காப்பாற்றுவதா?
என்று கேள்வி எழுப்பிய போது தோட்டத்தில் மரங்களிலிருந்து பூக்கள் கீழே விழும் சத்தம் கேட்டது. அந்த அளவுக்கு சத்தமின்றி மாணவர்கள் உன்னிப்பாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆக பெரியார் கடவுள் இல்லைன்னு சொல்றாரா, கடவுள் எதனால இல்லைன்னு சொல்றாரு அப்படிங்கிறத இந்த இடத்துல ஆசிரியர் தன்னோட கண்ணோட்டத்துல இந்த வரிகள்ல பிரதிபலிச்சிருக்காரு அப்படின்னு தான் நம்ம நினைக்க தோணுது. அதே சமயத்துல நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பெண்ணுடைய நிலைப்பாடை பத்தி சொல்லும் போது சரோ சரோ தான் நடராஜனோட தங்கை, விதவையா வீட்டுல இருக்கக்கூடியவங்க. சரோவுக்கென்று ஆசைகள் இல்லை, கனவுகள் இருந்தன. யாருக்கும் தெரியாத கனவுகள், யாரிடமும் வெளிக்காட்டாதது, மனதுக்குள் முடங்கிய கனவுகள், முழி முகிழ்க்க வாய்ப்பற்ற கனவுகள். சபிக்கப்பட்ட பெண்ணாகவே இருந்தார். மூன்று வேளை சோறும் தூங்க கிடைத்த இடம்தான் அவரது வாழ்வில் மகிழ்ச்சியானவை. வேறொன்றும் சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு கிடைத்துவிடவில்லை. அண்ணன் தம்பிகளோடு இருந்தாலும் சிறகுகள் வெட்டப்பட்ட ஒரு பறவையைப் போலத்தான் உயிரை வைத்து நடமாடிக்கொண்டிருந்தார். தனிமையில் கண்ணீராக கவலைகளும் வருத்தங்களும் வழிந்தோடின. அம்மா பாக்கியம் ஆதரவாக இருந்தார். அக்கம் பக்கத்தில் போய் கூட பேச முடியாது, சந்தேகப்படுவார்கள். அண்ணன்களுக்கு பயந்தே எத்தனை நாட்கள் வாழ முடியும்? சரோவுக்கு அலுப்பும் லயிப்பற்ற வாழ்நாட்களும் இயல்பாகிவிட்டன. ஊரில் நல்லது கெட்டது நடந்தால் கூட போவதில்லை. கோவில் திருவிழாக்களுக்கு போனதில்லை. வீடுதான் கதி என்று கிடந்தார். ஸோ இது அந்த பெண்ணுடைய நிலைப்பாட்டை சொல்லக்கூடிய வரிகள். இதே மாதிரி இந்த இடங்கள்ல தொடர்ந்து கம்யூனிசம் வந்து தழைத்திருந்திருக்கு. இந்த திருவாரூர்ல தான் கீழ்வெண்மணி சம்பவம் நடைபெற்றிருக்கு. இப்படியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்னதா இருக்கும், திராவிட கட்சிகளுடைய ஆதிக்கம் அல்லது அவர்களுடைய அணுகுமுறை எப்படியானதாக இருந்தது, இப்படி பல தகவல்களை இந்த புத்தகத்தின் மூலமா நம்ம அறிந்து கொள்ள முடியும். இது நிஜமாவே படிக்கிறதுக்கு ரொம்ப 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 அருமையான ஒரு புத்தகம். நிறைய தகவல்கள் நிறைய தகவல்கள் அந்த காலகட்டத்துல அங்க நடந்த ஒவ்வொரு விஷயங்களையும் இது காட்சிப்படுத்துது, ஆவணப்படுத்துது. அப்படிங்கிற வகையில இதை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல எனக்கு பெரிய மகிழ்ச்சி. மீண்டும் இன்னொரு புத்தகத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.